என்ன விடுறா, எங்கள் அம்மா உயிரை நான் தான் காப்பாற்றணும், ப்ளீஸ் தான்.
உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. இப்படி சாக போற.
டேய் குணா.
நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியாமல் நம்மளாம் ஓடிட்டுருக்கோம். நம்ம ஓடுற இந்த ஓட்டம் நான் இப்போ இந்த த்ரெட்மில்லில் ஓடுற மாதிரி தான். எவ்வளோ வேகமாக ஓடுறோன்னு நினச்சாலும் அதே இடத்துல தான் ஓடிட்டுருக்கோம். நம்ம யாரை கேட்டாலும் ஈஸியாக சொல்கிற வார்த்தை டைம் இல்லை. நம்ம எல்லாருக்கும் ஒரு டைம் இருக்குது. என்னோட டைம் எனக்கு தெரியும். எனக்கு இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவாக இருக்க ஒரே விஷயம் டைம். ஆனால் என்னோட டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் பின்னாடி இவ்வளோ கிளாக் இருந்தும் ஏன் நேரம் மட்டும் ஏன் உறைஞ்சு போயிருக்கு? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இதெல்லாம் ஒரு கனவாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ.
டாக்டர்.
எஸ்
டாக்டர், பேஷண்ட்.
என்கிட்ட போய் சொல்லி விளையாடுறது உனக்கு வேலையாக போச்சு போமா.
டாக்டர், நிஜமாவே பேஷண்ட் வந்திருக்காங்க.
கூடுமா?
Okay doctor.
அம்மா வேற தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னாங்க. ஹலோ அம்மா, தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னால சாயந்தரம் வந்து வாங்கிக்க சொல்லு.
ஹலோ லூசு, இது ராங் நம்பர்.
லூசா? ம். யோ லேபு, காசு கேட்டு ஒரு மாதமாக டார்ச்சர் பண்ணிருந்தால.
சொல்லு. அதான் நேற்று காலில் விழுந்து ஒரு மாதம் டைம் கேட்டல, இப்போ என்ன?
ஆ ம் துபார், சும்மா கையை பிடிச்சேன் காலை பிடிச்சாலாம் பேசிட்டு கூடாது. ஒழுங்கா சாயந்தரம் வந்து வாங்கிட்டு போ.
சாயந்தரம் மட்டும் காசு வரல.
சம்ஜே. ம். கேஸ் வந்தால் தானே காசு வரும், லூசு பசங்களா. ம் ம் ரொம்ப நாள் பேஷண்ட் வர்றதுனால பச்சைதெல்லாம் வந்து போயிச்சே.
நமஸ்தே ஜி.
வாங்க வாங்க வாங்க. அது ஒன்றும் இல்லை, இது அடிக்கடி பல்லு வலிக்குன்னா நல்லா கரை பிடிச்சி உக்கார என்ன சொல்லாமலே உட்காடுறானுங்க.
பைட்டியே
ஆமாம், என்ன பிரச்சனை?
கழுத்துக்கு கீழே குஞ்சி ப்ராப்ளம் இருக்கே.
அப்போ நீ சிவராஜ் சித்த வைத்திய சாலைக்கு தான் போனோம். யோ ஏமா, காலம் போன காலத்தில் இவன் பேசிட்டா வரும்போது தெரியாது, இவன் இப்படி தான் இருப்பானே, நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கலாம் தெரியாது. யோ பையா,
அரே குஞ்சினா கம்மியாக இருக்கேனா?
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு.
ஆ ஆ ஆ
அட யாரா இவன்? ஆமாம், அவங்க ரெண்டு பேரில் யாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்?
நமக்கு சமாச்சாரம் இருக்கேனா? ஆ
யோ சரியான ஆளியா நீ?
ஆ
ஒரு சைடு வலிச்சுன்னு இருந்தாலும் செம்மையாக ஒரு சமாச்சாரத்தை வச்சுன்னுக்கிற.
அரே தாலி கட்டின சமாச்சார்.
சம்சாரமா?
ஆ
அட போயா நீ, எல்லாத்தையும் ரெண்டாவது தடவை சொல்லும் போது தான் புரியுது. சரி வாமா போகலாம்.
அரே எதுக்கு இப்போ சொல்றே?
Treatment treatment.
ஆச்சா தும் பேட்டேனா?
ம்.
ஆ போயிட்டு ஏற்றணும் பின்னாடி. கோல்டு ஃபிஷ் மாதிரி இருந்துன்னு குறவு மீன்களை மாட்டுங்கிறியாம்மா. அழகாக வாயத்து வந்து உங்கள் பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
பத்தி
பத்திலாம் ஆறு மணிக்கு மேலே கொளுத்துவாங்கம்மா.
அரே வாய் மேலே சுத்த பல்லு இருக்கே.
ஆ
ஆ
யோ என்ன விளையாடுறியா? அதான் பல்லு சுத்தமாக இல்லை, அப்புறம் இது ஏன் கிட்ட கூட்டு வந்தா? கூட்டு கிளம்பியா? ஏச்சி ஏஞ்சிப்பா.
அரே வாய் உள்ள சுத்த பல்லு இருக்கேப்பா.
சொத்த பல் சொத்த.
ஆ ஆ
நீ பேசுறது புரியல, ஆனால் வெறுப்பாகுது.
ஆ
எங்க வாய் திறங்க.
பத்தி.
ஆட போடா பத்தி குத்தின்னு.
அரே வாய் திறக்கிறேனா?
ஆ நான் தோந்தா தானே பண்ண முடியும். ஆ
அதே சொல்லியிருக்கே.
ஆ
டீனேஜ் ஆண்டின்னு பார்த்தா ட்ரைனேஜ் மாதிரி ஸ்மெல் அடிக்குது. ஒன்றும் இல்லை, மாஸ்க் போட மறந்துட்டேன். இப்போ காட்டுமா.
ஆ
என்ன ஒரே இருட்டாக இருக்குது.
அரே வைத்கார் லைட் போடுறேனா?
பல்லி தள்ள தொப்பி வச்ச மாதிரி இருந்து எல்லாத்தையும் கில்லி மாதிரி கண்டுபிடிக்கிறானே.
ம்
போட்டேன்டா பானிபூரி.
ஆ
ஆ ஆ ஆ
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஆ
ஸ்ட்ரைட்டாக வாயை நோக்கி பாய வேண்டிதான்.
ம்
யோ என்ன அது? ஆ வாயில ஜிலேபி. வெயிட். ஆ என்ன பானிபூரி மட்டும் தான் இருக்குது, உருளைக்கிழங்கு காணோம்.
நல்லா பார்ப்பா, ஃபுல்லாக இருக்கும்.
வச்சா
ஏக்கியா என்ன நீ பாதி பாதி எடுக்கிற, ஃபுல்லாக எடுப்பா.
என்ன என் மைசூர் பாக்கு? ஆ எடுக்கிறேன்டா. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓ
ராஜஸ்தான் ஸ்வீட் பீடா.
அதுக்கே ரெண்டு டப்பா இருக்கு, நல்லா பார்க்குறேனா?
ஏம்மா சாப்பிட்டு ஒழுங்கா வாய் கொப்பளிக்க மாட்டேன், எல்லாம் அப்படியே அப்படியே இருக்குது.
வர வழியில ஃபங்க்ஷன் இருக்கே, சாப்பிட்டு இருக்கே, பார்த்து பண்ணேப்பா.
பார்த்து தான் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் ரிசர்ச் பண்ணதில் உங்கள் பொண்டாட்டி சொத்த பழகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ அதே நான் சொல்லியிருக்கேன் வைத்திகார்.
ஏ பைத்தியக்கார், நீ சொல்கிறதுக்காக நான் அஞ்சு வருஷம் ஃபஸ்ட்டு வந்தேன்.
ஆ
கொஞ்ச நேரம் மூடி நின்னுங்களா, எல்லா பள்ளையும் தூட்டுருவேன்.
அச்சா அச்சா. ஆ ஆ
மூசா சொல்ல விட சொல்லுமா?
ம்
அதாவது உங்கள் பொண்டாட்டிக்கு வேறு வைத்தியம் பார்க்கணும்.
ம் ஆ
வேறு வைத்தியம் பார்த்தா கேப் போடணும், கொஞ்சம் செலவாகும் சார்.
ஆ எவ்வளோ செல்வானா பரவாயில்ல, கப்பு போடேனா?
சூப்பர்.
வாயை வச்சிருவேன். உனக்கு கப்பு முக்கியம், எனக்கு டப்பு முக்கியம்.
ஆ
அதாவது ரூட் கனால், அந்த கனால், இந்த கனால், மொத்த கனால் எடுத்து பார்த்தா ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாகும்.
ஆ ஆ ம் ஆ தங்க கப் போடுறதுக்கு எவ்வளோ அவரு?
தங்கமான புருஷன். ஒரே நிமிஷம் இருங்க. ஹலோ மாமா.
சொல்லுங்க சார். மாமாவா? இது லேபியா?
சார், ஒரு கிராம் தங்கப்பல் எவ்வளோ ஆகும்?
யோ, நீ எனக்கு தர வேண்டிய முதல்ல ஐம்பதாயிரம் ரூபா கொடுயா.
ஐயோ, ஐம்பதாயிரம் ரூபாவா?
யோ, எனக்கு பேலன்ஸ் எப்பயா கொடுப்ப?
வைரப்பல்லு அஞ்சு லட்ச ரூபாவா?
எது வைரம் பிளாட்டினமா?
பிளாட்டினத்திலே பல்லு கட்டுறதுக்கு ஒருத்தர் உக்காந்துக்கிறாரு.
யோ, உனக்கு முதல்ல பல்லு பிடுங்க தெரியுமாயா?
நீ போன ஓரம் பண்ணாத.
அரே வைத்திகார்
பிளாட்டினம் போட்டால் பெஸ்ட்டுன்னு சொன்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம்.
டாக்டர், பல் பிடுங்குறேன்னா எவ்வளோ அவரு?
ம் பல்லு போடுங்க எவ்வளோவா? பல்லு போடுங்க ஐநூறுரூவா தான். ஆனால் அந்த பிளாட்டினம் மேட்டர் சொன்னால அதை தான் இம்போர்ட் பண்ணி எடுத்துன்னு வரதுக்கு அது வந்து
ஆ அது விடேப்பா, இப்போ பல் பிடுங்கு போதும். ஆ அரே
அடிங்க ஒரு ரூபா கோலி வந்ததுலேருந்து அது எவ்வளோ இது எவ்வளோன்னு சொல்லி ஆசை காமிச்சு இதில் உன் சமாச்சாரத்துக்கு தங்க பல்லு வேற. டேய், பல்ல தான் பிடுங்க வந்தேன்னு சொல்லிட்டு பல்ல பிடிக்கிருப்பேனடா. இதில் வர இவ பத்தி குத்தி எங்கே அந்த கத்தி மவனா உன்னை இறானிங்க.
அரே வைத்திகார், பல் பிடுங்கப்பா.
பல்லு பிடிங்களா சிஸ்டர்?
ஆ
அந்த கட்டிங் பிளேயர் கொஞ்சம் எடுத்து வந்து கொடுமா.
ஆ.
அத்தி. டாக்டர், உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
ஃப்ரெண்டா? நான் இல்லாத போது தான் உன்னை பார்க்கறதுக்கு வருவான். இப்போ நான் இருக்கும் போதே வரான். அநேகமாக பிரச்சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்லுமா, போமா.
ம்.
மச்சான்,
அப்படி சொல்கிற ஃப்ரெண்டு மட்டும் நான் கிடையாது மச்சான். வா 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 மச்சான். ஜிம்முக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வரியா? ஆ,
டாக்டர், உங்க ஃப்ரெண்டுக்கு காஃபியா டீயா?
பால் கொடுமா.
எனக்கு ஒரு காஃபி, மச்சானுக்கு ஒரு டீ கொடுங்க. எனக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக.
என்ன மச்சான் சுகர் இருக்குதா? நீ போ.
ஆ ஓகே.
உனக்கு ஓகே தான், காசு கொடுக்குற எனக்கு தான் தெரியும்.
மச்சான், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ, அதை விட முக்கியமான விஷயம் நான் அவங்ககிட்ட சொல்லணும். மச்சான், ஒரு பத்தாயிரம் இருந்தால் கூட தம்பி காலேஜ் ஃபீஸ் கட்டணும்டா.
டேய், வெறுப்பேற்றிட்டு இருக்காதடா.
ஆ
நான் அதை விட பெரிய முக்கியமான விஷயம் சொல்லணும்டா.
டேய், அதை விட என்ன பெரிய முக்கியமான விஷயம்? வேலையை விட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டுக்கிற. அவன் ஆயிரம் பிரச்சனை இருக்கிறான்.
டேய்
சும்மா முக்கியமான விஷயம் அது இதுன்னு.
டேய், என்கிட்ட ஒரு முப்பது ரூபா காயின் இருக்கு தெரியுமா?
ஐயோ, என்கிட்ட ரெண்டு பதினாலு ரூபா காயின் இருக்குது தெரியுமா? அது ஒரு பாரு. டேய், நானே கடுப்பில் இருக்கிற வெறுப்பேத்தினுக்காதடா.
டேய், நானும் சீரியஸாக தான் சொல்கிறேன், பாரு,
ம்
தெரியுதா?
இருந்தால் இங்கே தான் இருக்கணும், காணுமே.
முப்பது ரூபா காயின் தெரியுதாடா?
டேய், முப்பது ரூபா காயின்னு தெரில, உன் கையில் ரேகையும் தெரில, போடா. ஆ காயினா சந்தில் எழுதி தர நாய் மாதிரி பண்ணுகிறான் மச்சான்.
டேய், காயினை என்ன தட்டி விட்ட? காயின்
அந்த சந்தில் இருக்குதா பாரு, தோ இங்கே ஒரு சந்து இருக்குது பாரு. ஜிம்மில் ஏதாவது தம்புள் சேர்த்து தள்ள போட்டானா பைத்தியம் மாதிரி பண்ணுகிறான் மச்சான்.
கிடைக்கல.
என்னடா கச்சிச்சா? எதையோ தேடி எத்தனை வந்துப்பா. வா வா உக்கார் உக்கார் வா. கச்சிச்சா?
காயின் எதுக்குடா தட்டி விட்ட?
தெரியாமல் தள்ளி விட்டோம் மச்சான், அதான் கச்சிச்சு இல்லை.
மச்சான், இந்த முப்பது ரூபா காயின் உன் கண்ணுக்கு தெரியலையாடா?
ஆ ஆ
டேய் சொல்றா.
தெரியும் மச்சான், நல்லாவே தெரியுது. மச்சான் அது இங்கே எங்கன்னா வச்சுட்டு கீழே வந்துட போகுது. ஆ ஆமாம் மச்சான். மச்சான் உனக்கு என்னடா ஆச்சு?
நேற்று ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேனா, அம்மா அம்மா சொல்லுமா.
டேய் குணா, இன்னும் ஆபீஸ்லயாப்பா இருக்க?
அம்மா ஆஃபீஸ் முடிஞ்சு வந்துட்டு இருக்கேன்.
ஏய், நம்ம ஊருக்கு சொம்பு சாமியார் வந்திருக்காராண்டா.
அதுக்கு
அவர்கிட்ட போய் நீ ஆசீர்வாதம் வாங்கினா நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்பா.
அம்மா இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
டேய், அம்மா சொல்றேன்ல.
சரி வரேன், வைங்க.
ஓம் சொம்பு சாமி நமஹ நமஹ.
சாமி சாமி
டேய் சம்பு, என்னடா இத்தனை பேர் வந்திருக்காங்க?
சாமி அதான் சாமி எனக்கும் புரியல, ஏதாவது பேசி சமாளிங்க.
வணக்கம் சாமி.
என்னடா சாமி நம்ம ஊருக்கு வந்திருக்காருன்னு பாக்குறீங்களா? சொம்பு சாமியாருடைய சேவை நம்ம சென்னை மக்களுக்கு தேவை.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சொம்பே துணை. உங்க மூஞ்செல்லாம் பார்த்தாலே தெரியுது, பாதி பேரு தண்ணி பிரச்சனைக்கும் மீதி பேரு
சாமி
சும்மா வந்திருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஜாலியா கடலை போடலாம் பார்த்தா இந்த ஆள் நம்மளை விட மாட்டான் போல.
உங்க எல்லாருக்கும் சொம்பு சாமியோட மகிமையை சொல்ல போறேன். முன்னோர்கள் உலகம் தட்டேன்னு சொன்னாங்க. விஞ்ஞானிகள் என்ன சொன்னாங்கன்னா உலகம் உருண்டேன்னு சொன்னாங்க. இப்ப நாசா என்ன சொல்றான்னா உலகம் ஒரு சொம்பு வடிவில் இருக்குன்றாங்க. ஆனா இத பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடியில எங்க சாமி எழுதி வச்சிட்டு போயிருக்காரு.
எஸ் எஸ், இதை பத்தின ஆர்டிக்கலை நானும் படிச்சிருக்கேன்.
சாமி எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன் கேளுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு செம்படிகளார் ஒரு ஊருக்கு தவம் இருக்க சென்றார். ரொம்ப நாள் புள்ள வரம் இல்லாத கௌரவமணியும் குஞ்சுமணியும் சொம்பு சாமியார்கிட்ட புள்ள வரம் கேட்டு போனாங்க. சொம்பு சாமியாரோ சொம்புல இருக்கிற தீர்த்தத்தை குஞ்சுமணியை குடிக்க சொன்னார். குஞ்சுமணியும் கௌரவமணியும் சொம்ப நக்கு நக்குன்னு நக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன சத்தம்னு கேக்குறீங்களா? குழந்தை பிறந்துருச்சு. ஒரு நாள் சாமியார் ஊரை விட்டு போற நேரம் வந்துருச்சு.
நிறுத்துங்க. இந்தா, இது இனிமேல் உன் மூணாவது காலாக பயன்படுத்திக்கோ. நல்லா இரு. டேய், இங்கே வாடா. இதை எச்சத்து போய் வச்சுக்கோ. ம், இனிமேல் உன் பேத்திக்கு பாவாடை மட்டும் போடாத, சட்டையும் சேர்த்து போடு. இந்தா. எதுக்கு இப்போ இவங்களாம் மூடுறாங்க? மூட வேண்டியது நான் தான். இதுதான் மனித பிறவிகள், தப்பு தப்பாக பண்ணுவாங்க.
யோ, ஆள பாரு.
கதை முடிஞ்சிருச்சா?
சாமி, இப்பவே பாதி பேர் தூங்கிட்டாங்க. சீக்கிரமா தட்சணையை வாங்கிடுங்க.
ஆ அப்ப சொம்பேடு
பா, என்ன வெயில். ஆ, இவர் தான் சொம்பு சாமியா? ஒரே தண்ணி தாகமாக இருக்கே. ஒரு சொம்பு தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும்.
ம்,
சொம்பே
வாங்க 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 வாங்க.
வாங்க. இந்தாம்மா.
ஆ, ஜரகண்டி ஜரகண்டி ஜரகண்டி
சொம்பே
இந்தாங்க இந்தாங்க
வாங்க,
சொம்பே
இந்தாங்க வாங்க.
ஜரகண்டி வாங்க வாங்க.
சொம்பே சொம்பே.
ஆ போதுமா, வாங்க.
தம்பி.
என்ன?
ம்
ஆஹா, ரொம்ப thanks சாமி.
என்ன காரியம்டா பண்ணிட்ட?
அப்பா, ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதான் குடிச்சிட்டேன்.
இது வற்றாத ஜீவ நதிடா.
அட பாவி
இதுவா?
ஐயோ அம்மா!
போங்க சாமி, சரியான லூசு பைய, பத்தாத நீர் விட்டுறான்.
ஏய் ஏய், நக்காதியா போற சொம்ப, உன் வாழ்க்கை நக்கிட்டு போவண்டா. என்ன திரும்பி வரான்? ஐயோ!
சாமி,
ஆ ஆ ஆ
ஐயோ
புளியோதரையை மறந்துட்டேன். ஆ,
ஆ.
ஏய் ஏய் லூசு தா அறிவில
ஏய், வந்து வண்டி அடிச்சது இல்லாம வந்தானா?
வந்தானா வந்தானா ஆ என்ன பண்ணுவ சொல்லு.
பெரிய ரவுடியா இருப்பானோ? அண்ணே, கையெல்லாம் இப்படி கை கொடுத்துட்டு சல்யூட் அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேண்ணே.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். நான் யார் தெரியுமா? யாரோட ரசிகன் தெரியுமா? கரண் ரசிகர் மன்றத்தோட தலைவன் கோபிகரன். ம்.
யாருண்ணே கரண்?
ஏய் என்ன கேட்ட? ஏய் ஏய் திருப்பி கேள்றா.
கரண் யாருன்னு கேட்டேன்.
கரண் யாரும் தெரியாது? Come on tell me. ஏய் முழிக்கிறானே. காதல் மன்னன் படம் பார்த்திருக்கியா?
தெரியும் சொல்லியிருக்கலாமே.
ஆ தலை படம்டா.
பார்க்கல.
ஐயோ சலோமியா. ஏய் ஞாபகம் வந்துருச்சு உனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
பாக்குறியா? தலைவன்டா, என் தலைவன்.
இவர் தானா?
ம் தெரியுதா?
சூப்பர்ண்ணே.
ஞாபகம் வந்துருச்சு, புரியுதா? யாருக்குன்னா தெரியல சொன்ன.
இவர் தானே?
ஆ புரியுதா?
சொல்லிடுறேண்ணே.
பார்த்து போ போ.
ஓகேண்ணே.
தாட்டி ஏரியாவில் பார்த்தேன் ஸ்ரூ தான் உன்னை.
அண்ணா போட்டுமாண்ணே.
போ போ போ.
சரிண்ணே.
கரண் யாரும் தெரியாதாம்மா. வாடா வா.
சரி, லூசு பைக்கிட்ட மாட்டிக்கிட்டேண்ணே.
ஏய் ம் பார்த்து வீடு போய் சேரு.
ஹார்ண்ணே. வரண்ணே வரண்ணே.
வரட்டா?
நேரமே சரியில்லையே. என்ன ப்ராப்ளம்? வண்டியில் பெட்ரோல் இல்லையோ? ஐயோ, டைம் வேறு ஆயிடுச்சு, வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகல, ஒயின் ஷாப் மூடிடுவான். ஆ ஒரு ஷேர் ஆட்டோ வருது, இதில் ஏறி போயிட வேண்டியதான். காரா இது?
ஐயோ அம்மா.
ஏய், யாரா நீ கோமாளி?
ஏய் ஏய்,
ஐயோண்ணே.
சி
யாரை தள்ளி விட பார்க்குற?
அண்ணா அண்ணே அண்ணே, நீங்கள் பிஜ்லி தானே?
யா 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 யா.
ஐயோ, உங்கள் பெரிய ஃபேன் அண்ணா.
இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆ, என்ன புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு? அண்ணே, வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போட்டால் தானே வண்டி ஓடும். என் வண்டி ஓடினா தானே ஒயின் ஷாப் போய் நான் எனக்கு பெட்ரோல் போட முடியும்.
டேய் டேய் டேய், இப்போ உனக்கு என்ன வேணும்? சரக்கு தானே வேணும்?
ஐயோ
ஆமாண்ணே.
டேய் அது எர்றா.
அண்ணே,
ஆ என்ன இங்கேருந்து எடுக்கிறான்?
டேய் என்னடா நெல்லீரு குனிற குர்றாத.
கூலிங்கா இருக்கீனே.
தப்பான இடத்துல.
இந்தா என்ஜாய் பண்ணு
தேங்க்ஸ்ண்ணே.
போ.
ஐயோ,
நீ ஏன்டா அழுகுற?
கூலிங் பேருண்ணே.
வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்ல.
வாங்கிடுவானோ?
கடை இப்போ மூடிக்கிட்ட எப்படிண்ணே வாங்கி தருவீங்க?
அண்ணே, ஒயின் ஷாப் போனால் கூட இவ்வளோ கூலிங் எப்படி கிடைக்காதுண்ணே. இருந்தாலும் நீங்கள் தெய்வண்ணே.
ஏய் அழுவாதன்னு சொன்னேன்ல.
பீர்ண்ணே, கூலிங் பீர்ண்ணே.
ஏய் கொடுத்த பொருளையும் கொடுத்த வாக்கியும் திருப்பி வாங்குற பழக்கமே எங்கள் பரம்பரைக்கு இல்லை, தெரியும்ல?
தெரியல, நேற்று கூட வாங்கினது ஐநூறுரூவா கொடுக்கலண்ணே.
அமைதியாரு, நீ மூடப்பா. ஃபஸ்ட்டு ஃபோன் எடுத்து யார் என்னன்னு கேட்டு பேசுகிறா.
ஹலோ
ஏய், ஹீரோயினே இங்க வந்துட்டாங்க, டச் அப் என்னடா பண்றான்?
அண்ணா, ரெடி ஆயிட்டு இப்போ வந்துடும்.
ஏய் சீக்கிரம் வாங்கடா, அறிவில்லை உங்களுக்கு, சீக்கிரம் கிளம்பி வாங்க.
யாரா அது?
அண்ணா ஹீரோயின் வந்துட்டாங்கண்ணா.
என்ன பேர்?
தி ஆமாண்ணே.
தீபிகாவா? சரி நீ கிளம்பு.
அண்ணே, நீங்க ஹீரோ ஆயிட்டீங்களா?
ம் ஆமாம், தீபிகா படுகோனே.
யாருண்ணே ஹீரோயின்? எந்த தீபிகா?
தீபிகா படுகோனே தெரியாது? ரன்வீர் சிங் பொண்டாட்டி.
பொல்லக்கா மாதிரி இருக்க உனக்கு தீபிகா சூப்பர்ண்ணே. போங்க.
பட்டா
சரிண்ணே.
சரி, என்ஜாய் பண்ணு.
மனுஷன்
பாய். டேய் வண்டிடுறா. பாய் பாய்.
நல்ல மனசுடா அவருக்கு.
நல்ல மனிதர்கள். நீ வாடா செல்லம், நம்ம போலாம்.
பேசாம இங்கேயே உட்காந்து சரக்கு அடிச்சிடலாம். இங்கே தானே வச்சோம், காணோம்.
என்ன குடிக்காமையே போது ஏறுது. ஐயோ வாய்ஸ், இந்த இடமே சரியில்லை, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஐயா அம்மா, thanks bro.
Guna நில்லு.
ஏய் நீ, ஏய் ஏன் பேர் எப்படி உனக்கு தெரியும்?
உன் பேர் மட்டும் இல்ல, உன் பூர்வீகமே எனக்கு தெரியும்.
சொல்றான் மொட்டை தலையன்.
நீ முப்பது நாள்ல சாக போற.
ஏய் நான் இன்னும் வாழ்க்கையில நிறைய விஷயத்த பார்க்கவே இல்லடா, அதுக்குள்ள சாவரங்கீரன்ட்டு போவியா?
அதை நீ ரொம்ப நக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
அண்ணே சொம்ப நக்காதுக்கெல்லாம் மரண தண்டனை டூ மச்னே. இப்ப வேணா அந்த சொம்ப காட்டுங்க, எப்படி நக்கு நக்கு நக்குன்னு பாருங்க. சொம்ப நக்காதெல்லாம் ஒரு பெரிய குத்தமானே.
டேய், நீ நினைச்ச உடனே நக்கிறதுக்கு அது ஓ சொம்பு இல்ல, தெய்வீக சொம்பு.
தெய்வீக சொம்பா? அண்ணே இதுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. உங்க கோயில் கூட கட்டுறேண்ணே.
ஆ, கோயில் கட்டுறன்றானே அப்படின்னா உனக்கு நான் மூணு கண்டிஷன் சொல்றேன்.
சொல்லுங்கண்ணே.
அதன்படி நீ முப்பது நாள் நடக்கணும். முப்பத்தி ஓராவது நாள் எனக்கு நீ கோயில் கட்டணும். இல்லை உனக்கு நான் சமாதி கட்டிடுவேன்.
அந்த மூணு கண்டிஷன்
சொல்றேன் கேளு. கண்டிஷன் நம்பர் ஒன், உன் ஆள் மனசுல என்னென்ன ஆசைப்பட்டிருப்ப முப்பது நாள் எல்லாத்தையும் நீ நிறைவேற்றணும்.
சரி, ஓகே.
கண்டிஷன் நம்பர் டூ, முப்பது ரூபா காயின் இந்தா, முப்பது நாள் நீ இதை தொலைக்காம வச்சிருக்கணும். அப்படி இல்லை நீ செத்து போயிடுவ.